மாசமா பெரியார பத்தி அவதூறுகளை மேட மேடையா ஏறி பக்கரமா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான் இன்னொருத்தன் பெரியாரை தன் கொள்கை தலைவர்னு சொல்லிக்கிட்டு வாய மூடிட்டு வேடிக்கை பாக்குறான் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பொண்டாட்டியும் பொம்பளை பிள்ளையும் ஒரு நாளைக்கு யூபிக்கோ பீகார்கோ அனுப்பிப்பார ரங்கராஜ் பாண்டே என நடுநிலை விமர்சகர் ஒருத்தர் வந்து கொஞ்ச நாள் முன்னால ஒரு பேட்டியில பேசுற பெருமாளை நம்ம காப்பாத்தினாதான் பெருமாள் நம்மளை காப்பாற்றுவேன் உண்மையிலேயே டாக்டர் தமிழ் செய் அண்ணாமலை கொஞ்சமாவது போன்றவர்க்கம் மானம் சூடு சொர் ஏதாவது இருக்கா பெரியார் இல்லைன்னா என் சமூகத்தை சார்ந்த நான் இன்னைக்கு ஏதாவது ஒரு அகிர வைத்துல ஒண்ணு உட்கார்ந்து கிண்ணிட்டு இருந்தேன் பல படித்த தற்கொலைகளை அங்க போய் தாக்கட தண்ணிக்கு சமமான ஒரு தண்ணிய புனித நீர்னு சொல்லி அதுல நீர் ஆடிட்டு அதை குடிச்சிட்டு வருது இந்த சங்கிகள் எதை வைத்து நம்மளை ஒடுக்கினாங்களோ எதை மறுத்து நம்மளை ஒடுக்கினாங்களோ அதே ஆயுதத்தை கையில் எடுத்தார் பெரியார் பெண்கள் முன்னேறணும் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை தூக்கி வழி வைத்துங்க மேடையில் இருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களுக்கும் மற்ற தோழர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள் தோழர் பிரியா சொன்னாங்க பெரியார் இல்லைன்னா என் சமூகத்தை சார்ந்த நான் இங்கே வந்து நின்று இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு அதையே நான் வழிமொழினேன் பெரியார் இல்லைன்னா என் சமூகத்தை சார்ந்த நான் இன்றைக்கி ஏதாவது ஒரு அக்ரகாரத்தில் இடுப்பில் ஒன்று வயிற்றில் ஒன்றுன்னு உட்காந்து கிண்டிகிட்ருந்தேன் இங்கே வந்து நின்று பேசுகிறேன்னா அதற்கு பெரியார் தான் காரணம் தோழர் சொல்லும் பொழுது சொன்னாங்க ரஷ்ய புரட்சியை பற்றி பேசுனாங்க பஞ்சாலைகள்ல எப்படி பெண்கள் வந்து புரட்சி பண்ணாங்க அது மூலமா இன்னைக்கு நம்ம மகளிர் தினம் அனுசரிக்கும் அதெல்லாம் சொன்னாங்க நம்ம நாட்டில் தமிழ்நாட்டுல யோசிச்சு பாருங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால பெண்களுக்கு எதிரான எவ்வளவு ஒடுக்குமுறைகள் எவ்வளவு வன்முறைகள் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல ஒரு தனி ஆண் பெண்களுக்கு ஆதரவா பேசுறார் இந்த சமூகத்தில் பேசக்கூடாத கருத்துக்களை பேசினா அது பெரிய பாவம் அது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்களை தைரியமா நின்று பேசுறாரு அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய பெண்கள் கூட்டம் வந்து அன்னைக்கு அணி இல்ல அந்த பெண்களை யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் அவங்கெல்லாம் நமக்கு அன்றைய காலகட்டத்துல பெரியார் பின்னால அவ்வளோ பெண்கள் வந்து நின்னாங்கன்னா அவங்க வந்து வீட்டில் எவ்வளோ வசை சொற்களை கேட்டிருப்பாங்க எவ்வளவு வன்மத்தை அவங்க எதிர்கொண்டிருப்பாங்க அதெல்லாம் தாண்டி பெரியார் பின்னால வந்து அவங்க நின்னாங்கன்னா அவங்களுக்கு இங்க நாம பெரிய ஒரு சல்யூட் கொடுக்க வேண்டாமா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்க வேண்டாமா அன்னைக்கு அந்த பெண்கள் நமக்கு ஒரு பாதையை அமைத்து கொடுத்தார்கள் அந்த பாதையில கல்லு முள்ளு ரத்தம் அசிங்கம் அவமானம் இது எல்லாமே இருந்தது இதெல்லாம் தாங்கிட்டு அந்த பாதையை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு நம்ம சர்வசாதாரணமா அதுல வந்து நடந்துட்டு இருக்கோம் வெற்றி நடையை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்ப அந்த பெண்களுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு மகளிர் தினத்திலையும் அந்த பெண்களுக்கு நமக்கு பாதை அமைத்து கொடுத்த அந்த பெண்களுக்கு நாம் ஒரு பெரிய சல்யூட் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு டே லெகசி இதெல்லாம் பத்தி பேசுறோம் ஒரு தோழர் எங்கிட்ட கேட்டாரு என்னங்க வருஷா வருஷம் மார்ச் மாதம் வந்துடுச்சுன்னா டெய்லி ஒரு மேடைக்கு போறீங்க பெண்களுக்கு உரிமை வேண்டும் பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் இதெல்லாம் பேசுறீங்க என்னங்க உங்களுக்கு குறைஞ்சி போச்சு என்ன கொடுக்கல உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்ல தான் என் ஏடிஎம் கார்டையே வச்சிருக்கிறாங்க மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அதோட பின் நம்பரை கூட என் பொண்டாட்டி தான் மாத்துறாங்க இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு தோழர் கேட்டார் அந்த கேள்விக்கான கருத்தியல் ரீதியான பதிலை சொல்ல வேண்டிய கடமை இங்க இருக்கக்கூடிய திராவிட கழகத்தை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கு அந்த பதில் என்ன ஏன் காலத்தை தாண்டி இன்னைக்கு பெரியார் வந்து பெரியாருடைய கருத்துக்கள் வந்து ஏன் இன்னைக்கு காலத்தை தாண்டி இன்னைக்கும் ஸ்ட்ராங்கா இன்னைக்கும் பெரியார் அப்படின்னு சொன்னா சங்கி கூட்டம் ஏன் பதறுது ஏன் அவங்களுக்கு மேல ஆசிட ஊத்துனா எரிச்சல் வருது என்ன காரணம் எத்தனையோ தலைவர்களை நம்ம பார்த்துருக்கோம் என் தேசம் என் மதம் என் இனம் என் சாதி என் மக்கள் என் குடும்பம்னு வாழக்கூட தலைவரை கூட நம்ம பார்த்திருக்கோம் ஆனா இந்த எல்லைகள் எல்லாம் கடந்து ஒட்டுமொத்த மனித குலத்தின் மீட்சிக்காக வாழ்ந்த தலைவர்கள் அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாம் அதுல ஒருவர் தந்தை பெரியார் அவர் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்ல யார் யார் எங்கெங்க ஒடுக்கப்படுறாங்களோ அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களா இருந்தாங்களோ அவங்களுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு அந்த எல்லைகள்லாம் கடந்து ஒரு தலைவர் நின்னார்ல அதனால்தான் இன்னைக்கு காலம் கடந்து அவருடைய கருத்தியல் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இந்த மண்ணில் நிக்குது தொடர்ந்து இதை பெரியார் மண் அப்படின்னு பெருமையா நாம சொல்றோம்னா அதற்கு காரணம் அந்த கருத்தியல் எந்த வரையறைக்குள்ள போய் அடைஞ்சுக்கல அந்த காலகட்டத்துல யோசிச்சு பாருங்க இன்னைக்கு மீண்டும் இந்த சங்கி கூட்டம் தலை தூக்கிட்டு இருக்கு கடந்த பத்து வருஷமா நீங்க பாத்தீங்கன்னா அவர்களுடைய எண்ணங்கள் தான் சட்டமாக இருக்கிறது அவர்களுடைய விருப்பம்தான் இன்னைக்கு கலாச்சாரமா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னால இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள் பெரியார் ஏன் தனிப்பட்ட ஒரு தலைவரா நமக்கு தெரிகிறாரு இப்ப ரோட்ல புடிச்சிட்டு ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய போட்டு அடிக்கிறான்னா ஒரு எண்பது சதவீத மக்கள் அதை பார்த்துட்டு ஏ ஏன் பொம்பளையை போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்காத சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க இன்னும் சில பேர் அறிவாளிகளா இருக்கக்கூடியவங்க வந்து என்ன சொல்லுவாங்க இதுக்கு காரணம் நாம ஒரு ஆணாதிக்கு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்போ இந்த ஆணாதிக்க சிந்தனையை இந்த சமூகத்தில் இருந்து நாம எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இதை கடந்து ஒரு சில ஞானிகள் என்ன யோசிப்பாங்க இந்த ஆணாதிக்க சமூகம் இந்த ஆணாதிக்க கருத்துக்கள் இந்த சமூகத்துல எதனால் வந்தது எந்த கருத்தியல் மூலமா இந்த சமூகத்துல வந்தது அப்ப அந்த கருத்தியலை நாம வேற இருக்க வேண்டாமா அப்படின்னு யோசிப்பாங்க அப்படி வித்தியாசமா யோசிச்ச ஒரு தலைவர் தான் பெரியார் அதனாலதான் இன்னைக்கும் அவர் வந்து ஸ்ட்ராங்கா நிற்கிறார் இன்னொரு உதாரணம் சொல்றேன் ஹிஜாப் போட்டால் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு இவங்க கொஞ்ச நாள் முன்னால ஒரு போராட்டம் பண்ணாங்கல்ல அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பு என்ன இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஹிந்து சமூகத்துக்கு தான் எல்லாம் சேரணும் சிறுபான்மை சமூகம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே செகண்ட் கிரேட் சிட்டிசன்ஸ் அப்போ இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கருத்தியல் என்ன சனாதன கோட்பாடுகள் ஹிந்து ராஷ்டிரம் அமைக்கணும் இங்கே இந்துக்கள் தான் எல்லாம் சிறுபான்மையிற்கு இங்கே எந்த உரிமையும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தியல் பின்னால் இருக்குல்ல அப்போ இதெல்லாம் வேறோட பிடுங்கி எறியணும் அப்படின்னு நினச்சாரு அப்போ இந்த கருத்தியல் எந்த இருந்து வருது ரங்கராஜ் பாண்டே எனக்கூடிய நடுநிலை விமர்சகர் ஒருத்தர் வந்து கொஞ்ச நாள் முன்னால ஒரு பேட்டியில் பேசுறார் பெருமாளை நம்ம காப்பாற்றினாதான் பெருமாள் நம்மளை காப்பாற்றுவார் மகா கும்ப மேளா நடத்துறாங்களே யூபில எவ்வளோ லட்சம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க தெரியுமா எவ்வளோ அழகா அதை மார்க்கெட் பண்ணி கேபிட்டலைஸ் பண்ணாங்க தெரியுமா இதே வார்த்தைகளை யூஸ் பண்ணாரு எவ்வளோ அழகா இதை மார்க்கெட் பண்ணி கேபிட்டலைஸ் பண்ணாங்க தெரியுமா இதை ஏன் தமிழ்நாடு அரசு செய்யலை திருப்பதிக்கு டெய்லி பஸ் விடுறீங்களே ஏன் யூபிக்கு பஸ் விட்டா என்ன திருப்பதிங்க எவ்வளோ கிலோமீட்டர் யூபி இங்கிருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் யூபிக்கு தினமும் இந்த சங்கிக்கு பஸ் விடணுமா சரி பஸ்ஸை விடுறோன்னே வச்சுக்குவேன் எங்கே போய் நிறுத்துவாங்க அந்த பஸ்ஸை அந்த பஸ்ஸை அங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் அடித்து உடைய நீ என்ன நிச்சயம் ட்ரெயின்களுக்கு என்ன நிலை ஏற்பட்டது அங்கே போய் மாட்டின மக்கள் எவ்வளோ அவஸ்தப்பட்டாங்க இதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல அப்போது மதத்தை வச்சு மூட நம்பிக்கையை எவ்வளோ அழகாக மார்க்கெட் பண்ணி கேபிட்டலைஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஒரு மகா கும்பமேளான்னு ஒன்றை நடத்தி பல படித்த தற்கொலைகளே அங்கே போய் சாக்கடை தண்ணிக்கு சமமான ஒரு தண்ணிய புனித நீர்னு சொல்லி அதுல ஆடிட்டு அதை குடிச்சிட்டு வருது அப்போ பல வருடங்களாக இங்க பெரியார் வந்து இந்த மூட நம்பிக்கைகளை உடச்சு தெரிச்சு இதுல இருந்து மக்களை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு போராடி இருக்காரு அந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தொடர்ந்து அவர் வந்து அவர் வாழ்நாள் முழுக்க அதை பேசிக்கிட்டு தான் இருந்தாரு கடைசி காலத்துல கூட ஐயோ அவங்களெல்லாம் இப்படி விட்டுட்டு போறேனே அப்படின்னு கவலைப்பட்டார் அவர் அந்த அளவுக்கு சமூகத்தின் மேல் அக்கறை கொண்ட ஒரு தலைவராக பெரியார் இருந்தார் இன்னைக்கு தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எண்பது வருஷத்துல ஒரு காலகட்டத்துல இருந்து இன்னைக்கு வேற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம் பெரியார் என்கிற ஒரு தலைவருடைய அந்த வழிகாட்டுதல் மூலமாக நிறைய விஷயங்களை நாம இன்னைக்கு அச்சீவ் பண்ணிட்டோம் பெண்கள் கல்வியில சிறந்து விளங்குறாங்க தான் விமன் ஒர்க் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு பிஹெச்டி படிச்ச பெண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷோ தமிழ்நாட்டில தான் அதிகமா இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகாத ஒரு குழந்தையை தமிழ்நாட்டில நீங்க காட்ட முடியுமா அப்போ இந்த சங்கிகள் எதை வைத்து நம்மளை ஒடுக்கிறாங்களோ எதை மறுத்து நம்மளை ஒடுத்தினாங்களோ அதே ஆயுதத்தை கையில் எடுத்தார் பெரியார் இன்னைக்கு அது மூலமா ஒரு அளவுக்கு நாம சாதிச்சிட்டோம் ஆனா இது போதுமா இந்த பயணம் இங்க முடிவடைஞ்சிடுச்சா இல்ல இன்னும் நமக்கு இலக்குகள் இருக்கா அப்படின்னு கேட்டா இன்னும் இலக்குகள் இருக்கு இன்னைக்குதான் வட மாநிலங்கள்ல பெண் கல்வியை பத்தி பேசுறாங்க வேட்டி பச்சாவ் வேட்டி படாவ்னு இப்ப பேசிட்டு இருக்காங்க நாம இங்க கல்வியை கொடுத்து முடிச்சுட்டோம் அடுத்த ஸ்டெப்புக்கு போய் இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தையும் கொடுக்குறோம் பதினோரு மேயர்கள் தமிழ்நாட்டுல இது எவ்வளவு பெரிய விஷயம் எவ்வளவு தொழில் முனைவோர் இன்னைக்கு பெண்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல அப்ப அடுத்த கட்டத்துக்கு நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்போ இந்த அடுத்த கட்டத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பயணம் செஞ்சு அடுத்த இலக்கை நாம் போய் எட்டணும்னா அதற்கு இருக்கக்கூடிய ஒரே தடை நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கிக் கூட்டம் பண்ணக்கூடிய மார்க்கெட்டிங் வேலை தான் மூட நம்பிக்கைகளை வச்சு இன்னமும் நம்மளை பின்னு எழுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு நிறைய பெண்கள் படிச்சிருக்காங்க ஆனால் அந்த காலத்தில் நம்ம படிக்கலை மூட நம்பிக்கைகளை நம்பணும் நம்ம இன்னைக்கு படிச்சுட்டும் அதே தாங்க பெரும்பாலான பெண்கள் இருக்காங்க இது எவ்வளவு பெரிய வேதனை தரக்கூடிய விஷயம் பெரியார் அவர்கள் சொல்றாரு ஒரு சமூகம் முன்னேறணும்னா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்றாரு அப்ப அந்த பெண்கள் முன்னேறணும் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை தூக்கி வழி வசுங்க நீங்க கோவிலுக்கு போகக்கூடாது சாமி கும்பிடப்படாதுன்னு எல்லாம் நான் சொல்லல அது உங்க தனிப்பட்ட விருப்பம் ஆனா பக்திக்கும் மூட நம்பிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு நாங்கள்லாம் வந்து அதெல்லாம் வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சுவாங்க அது அந்த அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்து காலப்போக்கில் வரும் இந்த தலைமுறைக்கு வடலைனாலும் இன்னும் இரண்டு தலைமுறை தள்ளி அந்த மெச்சூரிட்டி வரும் ஆனால் அந்த மெச்சூரிட்டியை நோக்கி இந்த அடுத்த தலைமுறையை கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு கடமை இந்த தலைமுறைக்கு இருக்குல்ல இன்னைக்கு சங்கிகள் வெவ்வேறு ரூபத்தில் ஸ்லீப்பர் செல்ஸை இறக்கி விடுறாங்க ஒருத்தன் ஒரு மாசமா பெரியார பத்தி அவதூறுகளை மேட மேடையா ஏறி வக்கரமா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான் இன்னொருத்தன் பெரியாரை தன் கொள்கை தலைவர் சொல்லிக்கிட்டு வாய மூடிட்டு வேடிக்கை பாக்குறான் இன்னைக்கு மகளிர் தினத்துக்கு ஒரு வீடியோ போடுறாரு ஒரு அரசியல் தற்கொலை தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஏன்பா உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் ஒரு நாளைக்கு யூபிக்கோ பீகார்கோ அனுப்பிப்பாரு ஒன்னு இல்லை ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் மணிப்பூர்ல விட்டு பாரு அவங்க நிலைமை என்ன ஆகுது அப்படின்னு ரெண்டு வருஷமா மணிப்பூர் பத்தி எரியுதுங்க இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல செத்து போயிருக்கிறாங்க அறுபதாயிரம் பேர் வீடு வாசலை எழுந்துட்டு இன்னைக்கு முகாம்கள்ல தங்கிட்டு இருக்காங்க இதுதான் பெண்களை பாதுகாக்கக்கூடிய லட்சணம் இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாது திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லாம தான் இங்க உட்காந்து இவ்வளவு தைரியமா நம்ம பேசிட்டு இருக்கோமா இப்படிப்பட்ட அரசியல் தற்கொலைகளை டிசைன் டிசைனாக இறக்குவாங்க இனி வரக்கூடிய ஒரு வருஷம் அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க இது போன்ற தற்கொலைகள் நிறைய பேர் வருவாங்க நிறைய ஸ்லீப்பர் செல்ஸ் வருவாங்க பொய்களை வதந்திகளை பரப்பக்கூடியவர் நிறைய பேர் வருவாங்க அப்போ நமக்கெல்லாம் ஒரு கடமை இருக்கு உண்மையை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கக்கூடிய ஒரு கடமை இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையில இன்னும் முன்னேறாமல் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாதி மதம் மொழி இதெல்லாத்தையும் தாண்டி யாராவது ஒருத்தர் நமக்கு கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடையும் அந்த கையை பிடிச்சிட்டு நாம மேல வந்துடலாம் அப்படிங்கிற உறுதியோடையும் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிப்பட்டவர்களுக்கு நாம ஒரு கைத்தடியா தான் இந்த காலகட்டத்துல நாம செய்ய வேண்டிய கடமை கொஞ்ச நாள் முன்னால ஐயா வந்து பெரியாருடைய ஒரு கைத்தடியை வந்து கிஃப்டா கொடுத்தாரு முதல்வருக்கு உண்மையிலே பாக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க ஏன்னா இவங்க சொல்லுவாங்கல்ல ராமர் வந்து காட்டுக்கு போனோம்னா பரதர் வந்து அவருடைய பாதகைகளை வச்சுதான் ஆட்சி நடத்தினாருன்னு நான் சொல்றேங்க இன்னைக்கு பெரியாருடைய கைத்தடி தான் ஆட்சி நடத்திட்டு இருக்கு சங்கிகள் டிசைன் டிசைனா வந்தாலும் கைத்தடியை வச்சு நல்லா லெப்ட் அண்ட் ரைட் வாங்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு தெளிவு இருக்கு ஒன்னும் இல்லைங்க ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பெண் ஏன் அடிமையான ஒரு சின்ன புத்தகம் எண்பது தாங்க அந்த புத்தகம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரே நாள்ல படிச்சிருந்தான் அந்த புத்தகத்தை ஆனா அந்த புத்தகத்துக்குள்ள எவ்வளவு கருத்துக்கள் தெரியுமா இன்றைக்கு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு அவங்களோட பர்ஸ்பெக்டிவ மாற்றக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஆழமான கருத்துக்களை அவ்வளவு எளிமையா அவர் சொல்லியிருக்கிறாருங்க அதுல உங்க வீட்டுல பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் இருந்தா பெண்களை விட ஆண்களுக்கு தான் ரொம்ப முக்கியம் இங்க நிறைய ஆண்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு அந்த புக்கை வாங்கி கொடுங்க தமிழையும் கிடைக்கிறது ஆங்கிலத்திலயும் இருக்கு படிக்க சொல்லுங்க படிச்சாதான் தமிழ்நாடு எப்பேற்பட்ட ஒரு வரலாறை கடந்து வந்திருக்கிறது எப்பேற்பட்ட கஷ்டங்களை எப்பேற்பட்ட ஒடுக்குமுறைகளை எப்பேற்பட்ட உரிமை மீறல்களை கடந்து இன்னைக்கு நாம வெற்றி நட போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும் பெரியார் எதையெல்லாம் கனவாக கண்டாரோ அதற்கெல்லாம் அரசியல் வடிவம் கொடுத்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி மூணு கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு பொறியியல் கல்லூரி ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ஆனா இன்னைக்கு இந்த சங்கை கூட்டம் என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா கடந்த பத்து நாள்ல மட்டும் ராஜஸ்தான் மாநிலத்துல நானூத்தி இருபது பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடி இருக்கிறாங்க இதில் நூத்தி தொண்ணூறு ஆரம்ப பள்ளிகளும் இரநூத்தி அறுபது உயர்கல்வி பள்ளிகளும் கேட்டால் என்ன காரணம் தெரியுமா சொல்றாங்க ஸ்கூலுக்கு பசங்க வரமாட்டேங்கிறாங்க ஸ்கூலுக்கு பசங்க வரமாட்டேங்கிறாங்கன்னா ஒரு அரசுடைய கடமை என்ன ஏன் அந்த பசங்க வரமாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை எப்படி அந்த பசங்களை வரவழைச்சு அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிக்கணும்ல ஒரு அரசு அதை விட்டுட்டு பள்ளிகளை இழுத்து மூடுகிறார்கள் இதனால் பாதிக்கப்பட போகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா முதல்ல பெண்கள்தான் எல்லா சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தான் முதல்ல பாதிக்கப்படுவாங்க இந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டாங்க இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி அடுத்த பள்ளிக்கூட நீ எல்லாம் அவ்வளவு தூரம்லாம் போய் படிக்க வேண்டாம் அப்படின்னு முதல்ல பெண்களை தான் வீட்டில் உட்கார வைப்பாங்க அடுத்தது பாதிக்கப்பட போது பட்டியலின சமூகத்தர் ஆதிவாசிகள் சிறுபான்மை இப்ப மீண்டும் கல்வி என்ற ஆயுதத்தை இந்த சங்கி கூட்டம் கையில எடுத்திருக்கு மும்மொழிக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கைன்னு இங்க வந்து சீன் போட்டிட்டு இருக்காங்க நான் கேட்கிறேன் உண்மையிலேயே டாக்டர் தமிழ் அண்ணாமலை கொஞ்சமாவது போன்றவர்க்கம் மானம் சூடு சொர்ணை ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டில் பாடத்திட்டத்தில் ஒரு டாக்டர் இல்ல உங்க பேருக்கு பின்னால ஐபிஎஸ் போட்டுக்கிறீங்க எங்க இருந்து வந்தது அந்த பட்டம் இந்த அரசு கொடுத்த பட்டம் தானே அப்புறம் எப்படி இருமொழி கல்கைக்கு எதிராக உங்களால பேச முடியுது இப்படி சுயமரியாதை அடங்கு வைக்கக்கூடிய கூட்டம் தான் இன்னைக்கு கொக்கரிச்சு இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்க ஆட்சிக்கு வந்து ஒட்டுமொத்தம் மாத்துவோம் அவங்களுக்கு தக்க பதிலடி நாம கொடுக்க வேண்டாமா அதனாலதான் சொல்றேன் இன்னைக்கும் பெரியார் தேவைப்படுறாரு நாம ஒவ்வொருத்தர் மனசுலையும் பெரியார் இருக்கிறாரு நாம் ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய கேள்விகளில் பெரியார் இருக்கிறார் நாம ஒவ்வொருத்தரும் நம்ம உரிமைக்காக பேசக்கூடிய பேச்சில் பெரியார் நிற்கிறார் அதனால தொடர்ந்து வாய தொடர்ந்து பேசுங்க கேள்விகள் அதைத்தானே நமக்கு அவர் சொத்தா விட்டுட்டு போயிருக்கிறாரு கல்வியை கொடுத்துட்டேன் கேள்விகளை கேளுங்கள் உங்களுக்கு பதில் திருப்தி இருந்தா மட்டும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஒரு மேடையில் அவர் பேசுற வீடியோ நீ காலையில தான் பார்த்துட்டு வந்தேன் நிறைய பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் பேசிவிட்டு கடைசியில் தந்தை பெரியார் பேசுகிறாரு வந்தோன்னே ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்கிறாரு நிறைய பேர் பேசிட்டாங்க இவ இப்போ நான் பேச போகிறேன் அவங்க சொன்ன நிறைய கருத்துக்கள் இருக்குது இப்போ நான் சொல்ல போற கருத்துக்களும் இருக்குது இதெல்லாம் அப்படியே ஏற்றுக்காதீங்க இதெல்லாம் வீட்டில் போட்டு அசை போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எது படுதோ அதை ஏற்றுக்கங்க ஒரு தலைவராக தைரியமாக மேடையில் அப்படி பேச முடியுமா அப்போது தன்னுடைய கருத்து எல்லாம் எந்த அளவுக்கு தெளிவும் கன்விக்ஷனும் இருந்தால் ஒரு தலைவராக அப்படி பேச முடியும் அவன் ஏன் வந்து ஒரு ஆக்டிவ் அரசியலுக்கு ஏன் வரலன்னு நினைக்கிறீங்க இவ்வளவு சீர்திருத்தங்கள் பேசுனீங்க பெரியார் ஒரு ஆக்டிவ் அரசியலுக்கு வந்திருந்தா ஒரு சிறந்த தலைவராக இருந்திருக்க முடியும்ல ஆனா அதுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கு யாராவது யோசிச்சு பாத்தீங்களா நம்ம சமூகத்துல அரசியல் ஜனநாயகம் சமூக ஜனநாயகம்னு ரெண்டு விஷயங்கள் இருக்கு அரசியல் ஜனநாயகத்தை கட்டுப்படுத்துவது நம்ம நாட்டுடைய அரசியல் அமைப்பு சட்டம் ஆனா சமூக ஜனநாயகத்தை கட்டுப்படுத்துவது மனுஸ்மிருதி இன்னமும் பல இடங்களில் அறிவிக்கப்படாத ஒரு சட்டமாக மனுஸ்மிருதி தான் இருந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய கோட்பாடுகளை பின்பற்ற வேண்டும் பின்பற்றலைன்னா நம்பிக்கைகளை நம்ம மனசுக்குள்ள மூளைக்குள்ள இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டு ஏற்றி விட்டு இருக்கிறாங்க அப்ப இதை வேற இருக்கணும்னா நீங்க அரசியல் ஜனநாயகத்தை பாத்துக்கங்க நான் சமூக ஜனநாயகத்தை பார்த்துக்கிறேன் வடிவேல் சொன்ன மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்து பிரயோஜனம் இல்லை பேஸ்மெண்ட் வீக்கா இருந்ததுன்னா சில செய்யப்பட்டு வராது அப்போ பேஸ்மெண்ட்டை நான் பாத்துக்கிறேன் பேஸ்மெண்ட்டை நான் ஸ்ட்ராங்கா போடுறேன் பில்டிங்கை நீ ஜாம் ஜாம்னு கட்டு அப்படின்னு சொன்னார் பெரியார் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு எஃகு கோட்டையை தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கட்டி நிக்கிறது தைரியமா தில்லா நிக்கிறோம் உன்னால ஆனதை பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாக்குறோம் அப்படின்னு நிக்கிறோம் இதற்கு காரணம் தந்தை பெரியார் ஒவ்வொரு நாளும் நாம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் நாம படிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நாம பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் இன்னைக்கு பெரியார் நமக்கு போட்ட பிச்சை பிச்சைன்னு சொல்லலாம் தப்பு இல்ல பெரியவர் தான் அவர் நமக்கு தந்தை மாதிரி தான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ்நாட்டுல பிறந்தேன் அப்படின்னு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா இங்க பிறந்ததுனாலதான் தந்தை பெரியார் போன்ற தலைவர்களை பற்றி தெரிந்து கொள்ள முடிஞ்சது இன்னைக்கு சோஷியல் மீடியால பாத்தீங்கன்னா வட இந்தியர்கள் பெருமையா பேசுறாங்க பெரியார பத்தி பெருமையா பேசுறாங்க இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரை பத்தி பெருமையா பேசுறாங்க எங்களுக்கு இந்த மாதிரி தலைவர்கள் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சித்தாந்தத்தை ஒரு ஸ்ட்ராங் சித்தாந்தத்தை இன்னைக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு அதை பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு தமிழனின் கடமை அதை திறமையாக நிறைவாக செய்வோம் அப்படின்னு இந்த நாள்ல நாம ஒவ்வொருத்தரும் உறுதி வழியோம் நன்றி வணக்கம்